அவர்கள் அவருடைய பழைய நினைவுகளை பகிர்ந்து கொள்ள அவர் வந்து தன்னுடைய காரை பழைய கார் நினைவுகளை ஓட்டி ஓட்டி பயணிக்கிறார் இல்ல பழைய நினைவுகளை நான் நினைவு கூறுகிறேன் கருணாநிதி குடும்பம் ட்ரெயின் டிக்கெட் இல்லாமல் வருமா திருப்பி தஞ்சாவூர்ல நீங்க சொல்லுங்க போதும் நிறுத்திக்கிறோம் இதோட பூராத்தி நிறுத்திக்கிறோம் முடியாது அதிமுகவுக்கு இதே பேசுனா எப்படி எல்லாம் யாரும் வேண்டாம் இன்னும் மோசமான வரலாறு எல்லாம் சொல்ல திமுக ஒரு மோசமான வரலாறு யாருக்கும் இருக்க முடியாது இந்தியாவிலேயே ஏன் இப்படி வன்மம் பிடிச்சிட்டு இருக்கீங்க என்ன வன்மம் இருக்கு இதுல என்ன வன்மம் இருக்கு வன்மம் மாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல கலைஞர் அவர்களுக்கு சட்டமன்ற பணி வெள்ளி விழான்ட்டு அவருக்கு வந்து அவருக்கு ஒரு தங்கச்சங்கலி ஒன்று போடுறாங்க கலைஞருக்கு அந்த தங்கச்சங்கலியை எனக்கு எதுக்கு போடுறீங்க நான் வேற இயக்கம் வேறையா கட்சி வேறயா இதை கட்சிக்கே கொண்டு வரும் கட்சிக்கே அந்த நிதியை கொடுக்குறாரு அந்த சங்கிலியை கட்சியினுடைய கருவூலத்துக்கே கொண்டு போய் சேர்க்கிறாரு இந்த ஐநூறு ரூபாய் வச்சுட்டு என்னடா பண்ண போற சோழா ஹோட்டல சோறு சாப்பிட்டு கண்ணி மரவளை கட்டி விட்ட போறேன் நாய் கேட்ட கேட்டுக்கு சோழா ஹோட்டல சோறு கண்ணி மரவளை கட்டிங் அதாவது நானே இந்த கட்சிக்கு சொந்தம் அப்படின்னு பொழுது எனக்கு எதற்கு சங்கிலி அப்டின்னு நீங்க சொல்றீங்க சொல்லி என்ன செஞ்சாருன்னு போட்டிருக்கு தொண்டர்களிடமே அதை விற்பனை செய்து அந்த பணத்தை கட்சி நிதியில் சேர்த்தார் கேள்வி என்ன வருதுக்கா சரி நீங்க நீங்க தொண்டர்களிடம் கொடுத்த தொண்டர்களிடம்னு பணத்தை வாங்கினேன் அந்த நிதி கருவூலத்துக்கு போயிருக்கு எந்த கருவூலத்துக்கு திமுக கருவூலம் திமுக கருவலமே கிடையாது

இப்போ நீ கட்சிக்காரன்ட்ட உண்டு சொல்ற எனக்கு எதுக்கு செங்கிலின்னு சொல்லி அந்த செங்கிலிக்கான காசை நீ கட்சிக்காரன்ட்ட அதுவும் கருணாநிதிக்கு போட்ட செங்கிலின்னு சொல்லி இன்னும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கூடுதலாக வாங்குவ வாங்கி அதை கொண்டு போய் உன் குடும்பத்தோட அறக்கட்டிலே கொடுக்க போற சும்மா நெல்றா இந்த அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய அரங்காவலர்கள் உன் குடும்பத்தினர் அது டிஎம் கே ட்ரஸ்ட் இதுதான் அக்மார் கருணாநிதித்தனம் டிஎம் டிஎம்கே ட்ரஸ்ட் டிஎம் ட்ரஸ்ட்லாம் கிடையாது முரசொலி ட்ரஸ்ட்டு அஞ்சுகம் ட்ரஸ்ட் இந்த மாதிரி வச்சிருக்காங்க அது திமுக அரக்கட்டளை தான் திமுக அரக்கட்டளை தான் திமுக அரக்கட்டளை கிடையாது இது எல்லாம் சார் திமுகவின் சொத்து சார் அஞ்சுகம் ட்ரஸ்ட் திமுகவின் சொத்து சார் ஆனாலும் உங்கள அடிச்சுக்க முடியாது ஜி என்ன அடி சிஞ்சக்குங்கறீங்களே நம்ம திமுக ட்ரஸ்ட்க்கு தான் போய் என்ன என்ன ஆதாரம் கொடுங்க

கருணாநிதி அரசாங்கம் ஒரு அறிவிப்பை மேற்கொள்கிறது என்னன்னா கருணாநிதியுடைய வசனத்தில் வந்த படம் உளியின் ஓசை ஓசை ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்த படம் நியாயமா அதுக்கு கிழவனின் இம்சைனு பேர் வச்சிருக்கணும் ஏன்னா கருணாநிதியோட டைலாக் கேட்க நாராசமா இருக்கும் எவனும் உக்கார முடியாது திருச்சி ஓடுவான் கலைஞர் டிவிலே போட மாட்டானுங்க அது அந்த அந்த படத்தை ஏன் அசிங்கப்படுத்தி விட்டா நீ என்ன அந்த படத்துக்கு இவரே இவருக்கு விருது இது விருது வழங்கி குழுவை தேர்வு செய்தது கருணாநிதி விருதை பெற்றுக்கொண்டது கருணாநிதி விருது அறிவிப்பையும் மேற்கொண்டது கருணாநிதி இந்த ஒளியின் ஓசை அதுக்கு ஒரு பொற்கிழி நீ எல்லாம் இந்த மோதிரம் எங்கே இந்த வெள்ளிக்கூடம் எங்கே இந்த பொற்கிழிகள் எங்கே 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 நான் கேட்டா அவங்களோட பதில் என்ன வரும் நாடாவை அவிடுத்து பாவாடையை தூக்கிப்பார் அங்கே அப்படின்னு இதுக்கு உயின் விசில் அடிச்சு வரவேற்பதற்கு ஒரு கும்பல் இதுதான் கருணாநிதி தமிழகத்திற்கு செய்திருக்கின்ற ஆகப்பெரிய சாதனை அறிவில்ல அவன் அவங்க உணர்ந்து சிதற விடுற சில்லரையும் அவனந்து கிடையாது ஏங்கயா அடிச்சு பிடிங்கு வரா

துரைமுருகன் அறுபதாயிரம் கோடி மணல் கொள்ளை நீங்க உடனே ஆஷ்டாக்கு மணல் கொள்ளை திமுகன்னு போட்டுக்காம மணல் கொள்ளை மட்டுமா எல்லாமே தான் கொள்ளையடிக்கிறாங்க மணல் கொல்லையும் சேர்ந்துச்சு இப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னா நம்ம என்ன திமி அண்ணா திமுக காரன் அந்த குற்றச்சாட்ட வைக்கிறான் திமுக குள்ளே இருக்கக்கூடிய அதுவும் பொறுப்பில் இருந்த ஒரு நபர் அந்த குற்றச்சாட்டையே வைக்கிறாரு அதப்பா சந்தாளா நீயாடா என்ன கொல பண்ண பார்த்தியாகராஜன் தான் முப்பதாயிரம் கோடினு சொன்னாரு வெளியில இருக்கிற ஆளுங்களாம் சொன்னாங்க எப்பாடி பழனிசாமியா சொன்னாரு நீங்களே தான் சொன்னீங்க முப்பதாயிரம் கோடி இது திருடி வச்ச பணத்தை என்ன பண்றது கூட தெரியாமல் முழி முழி முடிக்கிறாங்க கருணாநிதி இருந்தாலாவது எப்படி போய் கொலை அடிக்கணும் எப்படி போய் பகுக்கணும்னு கரெக்டாக சொல்லி கொடுத்துருப்பாரு அது சொல்றதுக்கான அறிவு கூட ஸ்டாலினுக்கு இல்ல என்ன அந்த பக்கமா சுத்துறா நீ அறிவாளின்னு சொல்றேன்டா லூஸ் வெரி குட் முடியாத்தன் குமரன் அதை மறுத்துருக்காரு அந்த மாதிரி ஒரு அது வந்து எவனோ ஃபேக்காக ரெடி பண்ண ஆடியோ இல்லை முடியாத்தன் குமரன் உயிரோட இருக்க வேண்டாமா இப்ப சாதிக் பாட்ஷா மாதிரி தற்கொலை செய்யப்படுவார் தற்கொலை செய்து கொள்ளதில்லை தற்கொலை செய்யப்படுவார் எப்படி அண்ணா நகர் ரமேஷ் சாதி பாட்ஷா அந்த வழியில முடியாத்தங்கும் சேரணும் உங்களுக்கு ஆசையா இந்த கொலையை பண்ணிட்டு பேர் எடுங்க அட்வான்ஸை புரியுங்க பார்த்து மக்கள் முன்னாடி போய் நிக்க போறீங்க வாக்குகள் கேட்டு வாக்கமே இல்லாமல் மக்கள் முன்னாடி நிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க திமுக காரன் என்னங்க நான் என்ன பொய்யா சொல்லிட்டோம் இவனை மாதிரி புளிக்கிட்டா சுற்றுறோம் இங்க ஐயோ எந்த ட்ரெண்டில் எந்த ரூட்ல போனாலும் விடவே நான் என்ன வந்து திமுக மீதான அதிகப்படியான வரலாற்று விமர்சனங்களை நீங்கள் வைக்கிறீங்க நான் வரலாற்று விமர்சனங்களை வைக்கிறேன்னா ரொம்ப சிம்பிளுங்க நீங்க வந்து மாமன்னன் ராஜராஜன் விருது அப்படின்னு கருணாநிதி ஒரு மோசடி படைப்புக்காக கொண்டு போவார் அப்படின்னா இப்ப நம்ம கேட்க மாட்டோமா ஊருக்கு அதாவது தன்னுடைய சமுதாயம் தழைக்க வேண்டும் என்பதற்காக ஊருக்கு ஒரு கோவிலை கட்டியவன் ராஜராஜன் தன்னுடைய குடும்பம் மட்டுமே தழைக்க வேண்டும் ஊருக்கு ஒண்ணு கட்டணும்னு ராஜராஜன் ஒண்ணா நீ இப்படி சத்தம் போட்டு பேசுவேன்னு தெரிஞ்சிருந்தா காலையிலேயே அந்த மிஷின் எடுத்து நான் ஒளிச்சு வச்சிருப்பேன்டா இப்ப நீ பேசின மேட்டர் அவன் காதுல விழுந்தது என் தலையை சீவி உள்ள இருக்கிற மூலையை உறிஞ்சிடுவாண்டா திரு ஸ்டாலின் வந்தாரு உங்களை அசிங்க முடித்த நாத்தம் முடித்த வரலாறு ஸ்டாலின் வந்துட்டாரு உதயநிதி வந்துட்டாருனாக்க முத்துவேல் கருணோநிதி ஸ்டாலின் முத்துவேல் கருணோநிதி ஸ்டாலின் சின்னது நீங்க தானே சொல்லிக்கிறீங்க இந்த சீன்டி போடுமா முவேல் கருணாநிதி ஸ்டாலின் முத்துவேல் கருணாநிதி சின்னது

முரச <laughs> நீங்க ஒரு குத்து குத்து குறைஞ்ச போயிருவீங்க சரி பாசக்கரப்ப ஒரே ஒரு குத்த குத்து விட்டு போவோம் போதும் போடா